அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திச்சதில் உண்மையிலே சந்தோஷம். இது எத்தனாவது நாள்னு சொன்னா 13வது நாள். 13வது நாளோட பயணம் எப்படின்னு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா 13வது நாள் பயணம் நாங்கள் வந்து இறங்கினது எங்கன்னு சொன்னா மைசூரில். மைசூருக்கு நாங்கள் 12வது நாள் நைட்டில் வந்து 2 மணி, அதாவது 2 மணிக்கு வந்து இறங்கினேன். 2 மணிக்கு மைசூரில் வந்து இறங்கி மைசூரில் இறங்கி அப்போ ஒரு 3 வீலில் ஏறி ஒரு ரூம் ஒன்றுக்கு வந்தேன். அந்த 3 வீல் ஏறி ரூமுக்கு வந்து அப்போ உடனே ரூம் எடுத்து அங்கே தங்கினேன். தங்கிட்டு வெள்ளனையோட எலும்பி கிட்டத்தட்ட எத்தனை மணி தொழுதுட்டெல்லாம் செஞ்சிட்டு அப்போ ரூம்லேருந்து வெளியாகிய நேரம் 10 மணி மட்டும் இருந்துச்சு. 10 மணிக்கு நான் எங்கேயும் போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா நேராக போனேன் எங்கள்கிட்ட சேஜ் ஒன்றுக்கு. சேஜுக்கு போகிற வழியில பள்ளி ஒன்று இருந்தேன். சரியா, மஸ்ஜிதுல் அதாம் அப்படின்னு சொல்லி ஒரு பள்ளி உண்டு. அந்த மஸ்ஜிதுல் அதாம் வண்டி அந்த பள்ளிக்கு போய்த்து அங்கிருந்து பள்ளியில் இருந்து பள்ளியை பார்த்துட்டு அப்படி அங்கேருந்து போனீங்கன்னு சொல்லி சொன்னா சேர்ஜுக்கு. சேர்ஜ் கெட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் வேறு லெவல் ஆர்கிடெக்சர். அங்கே சேர்ஜுக்கு போய்த்து சேர்ஜ்லேயும் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு சேர்ஜிலேருந்து ரிட்டன் வந்தேன். ரிட்டன் வார வழியில் அப்போ கொஞ்சம் பசி, அப்போ 10:30 11 மணி மட்டும் ஆகிட்டு அப்போ தின்னுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய்த்து இருந்துன்னு சொன்னா பிரியாணி பீஃப் பிரியாணி எடுத்து அதோட சிக்கன் குஸ்கா சரியா ரெண்டையுமே வச்சு அடி அடி அடித்து அதோட எங்களுக்கு தால்ன்னு சொல்லி பருப்பு கறி தந்த அதையும் போட்டு அங்கேருந்து அடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து வெளியாகி நேராக போனீங்கன்னு சொன்னடா. அப்போ என்ன லேப்டாப்பு சார்ஜ் இல்லை, இப்போ 2-3 நாள் வீடியோஸ் எடிட் பண்ணதும் கஷ்டமாயிட்டு சொன்னடா. எனக்கு லேப்டாப்பு சார்ஜும் இல்லை, சார்ஜ் வேலை செய்தல், சார்ஜர் வேலை செய்தல்ல. அப்போ எனக்கா லேப்டாப் ஷாப் ஒன்று இருந்து அந்த லேப்டாப் ஷாப்புக்கு உடனே போயிட்டு அங்கே லேப்டாப் எல்லாம் செஞ்சுட்டு அங்கிருந்து அப்படியே நான் வெளியாகினீங்கன்னு சொன்னடா. நேராக போன லேப்டாப் ஷாப்பில் லேப்டாப் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டு அங்கேருந்து போனேன் மைசூர் பேலஸுக்கு. மைசூர் பேலஸுக்கு போய்ட்டு பார்த்தா பக்கா வேறு லெவலாக. அப்போ அதுக்குள்ளே கேமராவில் வீடியோ நம்ம எடுக்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் அப்போ உள்ளே போய்ட்டு பார்த்தா அதுக்குள்ளே ஃபுல்லாகவே ஃபோனில் எல்லோரும் வீடியோ எடுத்து கொண்டு இருந்துச்சு. அப்போ நானும் இனி ஃபோனில் அப்படியே வீடியோஸ் எல்லாம் ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே மைசூர் பேலஸில் இருந்து அப்படியே திரும்ப வெளியில் வந்து ரூமுக்கு வந்தால் சாரி வழி மாறி சுற்று சுற்று சுற்றுன்னு சுற்றிட்டு அதுக்கப்புறம் ரூமு வார நேரம் 3 மணி. அப்போ ரூமுக்கு வந்து சாரி 2 மணி. 2 மணிக்கு தான் என்ன செக் அவுட் டைம். நான் வார நேரம் 3 மணி. அப்போ நான் இங்கே ரூமுக்கு வந்து திரும்ப அவங்கள்ட்ட சொன்னேன், நான் 8 o'clock அங்கே நான் ரூம் அடிக்கேன் அப்படின்னு சொல்லி திரும்ப 400 ரூபா கொடுத்து திரும்ப ரூம் எடுத்து திரும்ப ரூமில் இருந்து அப்போ எடிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு லேப்டாப்பும் ஒர்க் ஆகி லேப்டாப்பில் எடிட் பண்ணோம்னு சொல்லி சார்ஜி போட்டு நேராக போய்ட்டு திரும்ப பிரியாணி எடுத்துகிட்டு அதையும் எடுத்துக்கணும் வந்து சோப்பு அது இதெல்லாம் எடுத்து நகை கட்டுற நகம் வளர்ந்துருந்தால் நகம் வெட்டணுமே சுண்ணத்தை அப்படின்னு சொல்லி நகத்தை வெட்டத்தை போய்த்து நகை கட்டுறையும் எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து ரூமுக்கு வந்து வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணோம்னு சொல்லி இருந்து பிரியாணி தின்றுட்டு அதுக்கப்புறம் வீடியோஸ் எடிட் பண்ணோம்னு சொல்லி இப்போ டைம் எதுனா 8:57 9 மணியாக நான் ரூமில் இருந்துச்சு. ஈக்கானில் இருந்துச்சுன்னா செக் அவுட் டைம் ஏசி தான் விரட்டி உண்டும். அப்போ இப்போ நான் எங்கேயும் போகிறேன்னு சொல்லி சொன்னால் இங்கிருந்து இப்படி ரயில்வே ஸ்டேஷன் போகணும். ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு முன்னுக்கு இப்போ 9 மணி தானே, 11:30க்கு தான் ட்ரெயின் இருந்துச்சு. நேராக போகிறேன் நான் எங்கே கண்டிஷன்னா மைசூர் பேலஸுக்கு. மைசூர் பேலஸில் நைட் வியூ எப்படின்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு உங்களுக்கும் அதையும் காட்டிட்டு அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் போகிறேன். இது தொடர்ச்சியான வீடியோவை நீங்கள் பார்த்துக்கொண்டு இருங்கோ. அது ஒரு காட்டும் நானும் வெயிட்டிங் அடுத்த இந்திய நடக்க போகிறேன்னு சொல்லி சந்திச்சோம்.
ஃபைன் தான்.
ஃபைன். நான் இப்போது பேலஸ் போகணும்னு சொல்லி பார்த்தேன். பேலஸ் ஃபுல்லாகவே லைட் ஆஃப் ஆம். லைட் ஆஃப் பேலஸில் என்னென்னு சொன்னா அது சாட்டர்டே சண்டே தானா லைட் ஆன் பண்ணியது. இப்போ நான் அதோட ரயில்வே ஸ்டேஷன் போகிறேன். ரயில்வே ஸ்டேஷன் போய்த்து கொண்டு இருந்துச்சு. இங்கே த்ரீ வீல் ஓட்டின்னு சொன்னா ரயில்வே ஸ்டேஷன் த்ரீ வீல் ஓட்டின்னு சொன்னா இதில் இந்த காக்கி ட்ரெஸ் போடணுமா, இந்த ஷர்ட் போடணுமா. அப்படி அந்த ஷர்ட் இல்லைன்னு சொன்னடா, இப்படி ஷர்ட் இல்லைன்னு சொல்லி சொன்னடா ஃபைன் அடிச்சியா. இங்கே அது ரூல்ஸ் ஃபுல்லாகவே இந்த ஷர்ட் போடணும் அப்படிங்கிறது. பையா ஓகே ரைட். சரி, இவங்க ஷர்ட் போட்டுக்கணும் நான் போகிறது. ஷர்ட் போடாமல் போகணுன்னு சொன்னடா போலீஸால் பிடிச்சியாம். அதால் ஏன்னா பெலஸ் போயலாம், பெலஸ் லைட் இல்லாமல் பெலஸை பார்த்து வேலையும் இல்லை. அதான் நான் ரயில்வே ஸ்டேஷன் போகிறேன். இப்போ 9 மணி, 10:30க்கு 11:30க்கு தான் ட்ரெயின் இருந்துச்சு. நாங்கள் நேரத்தோட போய்த்து அந்த இடத்துல நின்று கொண்டு சொன்னடா எங்களுக்கு நல்லா. அது மட்டும் இல்லாமல் எடிட் பண்ணி வேலை அந்த இடத்துல இருந்துக்கணும் மெதுவாக செய்யறதுக்கு ஏழும். மைசூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டேன். உங்களோட சீன் ஒன்று இருந்துச்சு, அது செல்லத்துக்கு மறந்து வைத்தேன்னு சொல்லி சொன்னடா. நான் ஹம்பிக்கு தான் போகணும், ஹம்பிக்கு போகணும். ஆனால் ஹம்பிக்கு போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணி அப்படின்னு சொல்லி நான் எங்கேக்கான்னு புக் பண்ணிட்டேன். ஹம்பிக்கு போகிற அப்படின்னு சொல்லி புக் பண்ணாமல் நான் உடுப்பிக்கு புக் பண்ணிட்டேன். இப்போ அநியாயம் 1000 ரூபா. அதால் இப்போ உடுப்பிக்கு போகிறேன், செய்ய வழி இல்லை. அடே தின்னது கொண்டு எடுக்கவும் இல்லை. நாளை 10 மணி ஆகிய ட்ரெயின் பேதி செய்கிறதுக்கு கொண்டு ட்ரெயின் எங்கேன்னு சொல்லி பார்த்துட்டு அது பிறகு சாப்பாடு எந்தையும் எடுக்கும். இந்தியாவில் பொதுவாக எல்லா மெயின் ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லேயுமே லொக்கர் ரூம் இருந்துச்சு. அந்த லொக்கர் ரூமில் எங்களுக்கு எங்களோட பேக்கெல்லாம் வச்சுட்டு லொக் பண்ணிவிட்டு எங்களுக்கு எடுத்துக்கணும். இதுட்டு திரும்ப எப்போ சரி வந்து எங்களுக்கு அதை எடுக்கிறதுக்கு இயலும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் டிக்கெட்டுக்கு அடுத்த ஒவ்வொரு ஒரு டிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டிங் ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் இருந்துச்சு என்னென்னா 30 ரூபா கெட்டின்னு சொல்லி என்னென்னா ஏசி ரூம் ஒன்று தர எங்களுக்கு அதுக்குள்ளே போய்ட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்குள்ளேயும் எவ்வளோ நேரம் மனுஷனாலும் வந்து இந்துக்குள்ளேயும் அதுக்குள்ளே சார்ஜ் போட்டுக்குள்ளேயும் அது சும்மா பக்கா சேஃபான ஒரு ஒரு ஹோல் ஒன்று எங்களுக்கு தார. அதில் ஃபுல்லாகவே மசாஜ் சீட் மாதிரி கைகாலை நீட்டி போட்டுக்கொண்டு படுத்துட்டு எழும்பேலும். ஏன்னா வெயிட்டிங்குக்காக 30 ரூபா அடிக்க இங்கே எடுத்துட்டு சொல்லி நான் இதை தேடினேன். இந்த மைசூரில் அது இல்லை. மைசூரில் இருந்துச்சு அது இங்கே இருந்துச்சு gents waiting room reserve ticket only. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இது குடுக்கியே. இங்கே ரிசர்வ் டிக்கெட்டுக்கு அது பாய்ஸ் வேறு, கேர்ள்ஸ் வேறு, லேடிஸு வேறு, ஜென்ஸு வேறு, அப்படி தான் வச்சிருச்சு அது. ரைட், இப்போ ஸ்நாக்ஸ் வந்து சரி எடுத்துக்கொண்டு நாங்களும் வெயிட்டிங் ரூமுக்குள்ளே போவோம்.
இது என்ன ரூம்? அது ஃபுல்லாக க்ளோஸு, க்ளோக் ரூம் மெயின்டெனன்ஸ். இது ஹண்டா இதில் தான் எங்களுக்கு பேக்கெல்லாம் கொடுத்துட்டு போகலும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த நான் அந்த ரூம் இல்லை, அந்த ரூம் இருந்தேன்னு சொல்லி சொன்னா நான் காட்டினேன் உங்களுக்கு. ஓ, இப்போ வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சு என்ன சொன்னா, ஓ சின்ன விலோகர் இப்போ செட்டகையோட நான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சு. ட்ரெயின் வரங்காட்டும் இவங்களும் அந்த ட்ரெயினில் தான் போகிறது. இவங்கெல்லாம் school trip vacation. Which school? Where's the location?
Murudeshwar.
Murudeshwar. Yeah, what's the special on Murudeshwar?
Shiva temple.
Shiva temple, black color Shiva temple.
Netrani scuba diving.
Yeah. Scuba dive?
Floating bridge.
Ah, okay. Set right. எங்கள் ஷஹாக்கள் கொஞ்சமா ஷஹாக்கள். ரைட். இப்போ இவங்களும் எங்களோட ட்ரெயின்லாம் போத்து வாரது. இவங்கெல்லாம் நான் உடுப்பியில் இறங்கிய அடுத்த ஸ்டேஷன் தான் இவங்களோட.
Welcome to Karnataka.
Karnataka welcome.
Welcome to Karnataka. Jai Karnataka.
Slow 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 slow.
Sir ನಮಸ್ಕಾರ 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 ದೇವರು.
ನಮಸ್ಕಾರ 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 Right, okay okay okay.
ನಮಸ್ಕಾರ. Sir, welcome to Karnataka.
இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன கலாய்ச்சி, சரியா? எப்படி கலாய்ச்சின்னு சொன்னா லாங்குவேஜில். இப்போ நாங்கள் பேசின்னு சொன்னா சிங்கள, இங்கிலீஷ், தமிழ், சரியா? அதோட வேற எந்த நாங்கள் அவ்வளோ India, Sri Lanka most use languages English, Tamil, Sinhala. But here is very different. இப்போ இங்கே இவங்க கர்நாடகா,
Kannada Kannada Kannada
Karnataka.
Kannada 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 Karnataka நை Kannada
Kannada Kannada Kannada Kannada.
In Karnataka, Kannada.
Kannada right, Kannada right.
Karnataka Kannada.
ಹುಟ್ಟಿದರೆ ಕರ್ನಾಟಕ ಹುಟ್ಟಬೇಕು.
Kannada ask what's your name?
Sachin.
Sachin.
ನಿನ್ನ ಹೆಸರೇನು?
ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು?
ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು? ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು?
ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು?
ನನ್ನ ಹೆಸರು, ನನ್ನ ಹೆಸರು.
Yes.
ನನ್ನ ಹೆಸರು
Tell your name.
Name.
Your name.
ನನ್ನ ಹೆಸರು ಶಹ್ಮಿ.
Yes.
ನಿಮ್ಮ ಹೆಸರು.
Yes.
One more, one more. ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು?
ನನ್ನ
ನನ್ನ ಹೆಸರು.
ಹೆಸರು ಶಾಮಿ.
ನನ್ನ ಹೆಸರು ನಿನ್ನ ಹೆಸರು ನನ್ನ ಹೆಸರು.
ನನ್ನ.
ನಿನ್ನ, ನನ್ನ, ಮೈನ್.
ಮೈ ತುಮಾರಾ ಮೇರಾ.
ಮೇರಾ.
Yes.
Okay.
You ask, you ask.
ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು? ನಿಮ್ಮ ಹೆಸರೇನು?
ನನ್ನ
ನನ್ನ ಹೆಸರು ಶಹ್ಮಿ.
ಶಾಮಿ.
எப்படி? ನನ್ನ ಹೆಸರು, ನನ್ನ ಹೆಸರು ಶಾಮಿ.
ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ ಕನ್ನಡ.
ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ ಕರ್ನಾಟಕ, ಜೈ Jai Kannada.
ಜೈ Karnataka. RCB, RCB,
RCB.
RCB.
ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದು.
ಪಾಪ ಮಾತಾಡಲಿ ಪಾಪ.
Right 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 okay.
RCB.
எப்படி?
Coastal language Konkani.
Konkani.
Coastal, coastal, near the sea.
Coastal.
Kannada.
National language? No.
Karnataka
state language. State language.
Kannada.
Kannada.
Coastal language Konkani.
Konkani. Coastal language Konkani.
Karavali
Karnataka state language Kannada.
25% Konkani, 75% Kannada.
Kannada. Which how many language in India?
So many. Malayalam, Telugu, Tamil, Konkani, Kannada, Hindi, Marathi, Urdu. Many languages are there.
But we know only this.
Navaiti.
India, what is the wonderful place you love place?
Ayodhya.
Ayodhya. Ayodhya.
UP, Uttar Pradesh.
Taj Mahal. Taj Mahal, Agra.
Mysore
Palace.
Mumbai.
Mumbai. How many days your school trip? 4 days. 4 days. Today, yeah, 4 days only Mysore.
Yes.
Yeah.
Special place.
What's the special in Mysore? Palace.
Mysore
Park. Mysore Park. I didn't eat.
Hey,
கொஞ்சம் இருடா. இது வீட்டுக்கு கொண்டு போகிற home.
No problem, no problem.
No problem, sir.
Hey, Mysore
Fan of this YouTube channel.
மைசூருக்கு வந்து நான் மைசூர் பார்த்தீங்கல்ல?
Famous.
Famous. Taste
Famous. Very famous. Famous over Karnataka.
Chamundi Betta. You should go to the temple.
என்ன another place?
Swedish. Chamundi Betta.
Chamundi.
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 Second,
Chamundi Hills.
Right. In sweet தந்துருச்சு.
Mysore Pak.
Bismillah. Mysore Pak.
Topper in our class.
சரியா மைசூர் பாக் topper.
Max topper, max topper.
Super.
The name is Sachin.
Science.
It's sweet, nice.
Nice.
Mysore sweet.
Mysore
Special, special,
How much do you rate this? How much do you rate out of 10?
10 out of 8.
8, yeah.
Thank you.
Yeah, thank you.
Because sometimes Mysore, this is you buy shop, no?
Yes.
Home product.
Yes.
Yeah, that is a very Yeah.
That is better. This is packed one.
Yeah. Yeah.
Dosa, dosa, dosa.
Yeah. Right.
Dosa.
Mysore
Park.
Mysore Park, Mysore Palace, JRS Park,
GRS Park.
Snow Park, Snow Park.
Mysore Chamundi Mysore Mysore Zoo.
Snow Park, Chamundi Hills. Today, I think today you go Mysore Palace.
Palace. Church, Palace,
Church, Palace, Chamundi Betta.
Church. Which time? Which time?
Evening.
First we went to Chamundi.
First we went
Afternoon.
Yes.
No, first we went to Chamundi Betta.
Many schools were there.
Yeah.
Morning 7 o'clock.
Kicho, mucho, icho, mucho. Oh.
DJ bus, DJ bus.
DJ bus.
DJ bus, DJ bus.
Driver Sachin, driver Madan, driver Madan.
Dancer, dancer.
நாங்க பாய் சொல்ல போறேன் இவங்களோட. சிலோ சிலோ சரியா? ரைட், அடுத்த வீடியோல சந்திப்போமா? Subscribe please, subscribe. Karnataka
Please subscribe to
Right, okay, சந்திச்சோம்.
Sacrifice ಮಾಡಿ.